வந்தே மாதரம். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்தது. அதில் நான் போய் ஒரு ரூபா டெபாசிட் கட்டினேன். வரிசை எண் எண்பத்தஞ்சு, ஒரு ரூபா டெபாசிட் கட்டினேன். தேர்தல் தேர்தல் நடத்தும் அதிகாரி ஒரு ரூபாய் வாங்கிக்கிட்டார் ரெண்டாயிரத்தி பதினேழில். இதற்காக ஒரு ரூபான்னா நீங்கள் என்ன தான் பொம்மை முதல்வர், ஆட்டுக்குட்டி முதல்வர்னு ஏற்கனவே ஜெயலலிதா அந்த தொகுதியில் நிற்கும் போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நினைக்கிறேன், பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணேன். பயங்கர பயங்கரமான பிரச்சாரம்னா அப்படி ஒரு பயங்கரமான பிரச்சாரம். அப்படியே ஏடிஎம்கேக்காரெல்லாம் தமிழ்நாடு பூரா அந்த வெடி ஏடிஎம்கேக்காரங்கெல்லாம் என்னை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் பிரச்சாரத்தை முடிக்கிற அன்றைக்கி கடைசி அன்றைக்கி ஒரு இடத்துல என்னை மடக்கிட்டாங்க. ஒரு முந்நூறு நானூறு பேர் என்னை மடக்கிட்டாங்க. ஏய், ரெட்டலைக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு, ரெட்டலைக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி. நானால நீங்கள் கழுத்தை அறுத்தாலும் ஓட்டு போட மாட்டேன்டா ரெட்டலைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நான் கத்தி கொஞ்ச நேரம் பார்த்தாங்க. போலீஸ்காரங்கெல்லாம் வேடிக்கை தான் பார்க்குறாங்க, பத்திரிக்கைக்காரங்க ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. விட மாட்டேங்கிறாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே என்னை இது பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தா வழக்கம் போல் ஒரு சவுண்டு விட்டேன், வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு. ஏ உடியா உடியா இருந்தாலும் போயிட்டு போகிறாரு உடியா அப்படின்ட்டாங்க, விட்டுட்டாங்க. ஆனால் அந்த ஒரு ரூபா டெபாசிட்னு அரசாங்கத்தில் இருக்குது. இந்த டெபாசிட் எப்படியாவது வாங்கணும், நேரில் எப்படியா வாங்கணும் அந்த ஒரு ரூபா டெபாசிட்டை. ஜெய்ஹிந்த்.